குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்க குருவினை கொள்வார். குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழிவிழும் ஆரே. ஒருவன் பாதையிலே பயணிக்க விரும்புகிறான் என்றால் அந்த பாதையிலே ஏற்கனவே பயணித்த ஒருவர் அந்த பாதையை பற்றியதான முழுமையான புரிதல்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும், அல்லது கரம் பற்றி அப்பாதையிலே பயணிக்க அழைத்துச் செல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு எந்த ஒரு அடிப்படை தத்துவமும் ஞானமும் இல்லாதவர்கள் மற்றவருக்கு வழிகாட்டுவதாக சொல்லி தாங்களும் ஏமாந்து மற்றவர்களையும் ஏமாற்றி பயணித்துக் கொண்டிருக்கும் அவலத்தை பற்றி திருமூலர் சுட்டுகிறார். இது இரண்டு குருடர்கள் சேர்ந்து ஒருவருக்கொருவர் வழிகாட்டி பயணிப்பதைப் போல ஏமாற்றப்படக்கூடிய ஒரு காரியம் என்று குறிப்பிடுகிறார். இந்த மனுலக வாழ்க்கையிலே யோக வெற்றியை பெற வேண்டும் என்றால் இந்த மன இருள் என்கிற உலக மாயை என்கிற இருளை நீக்கக்கூடிய ஞான குருவை சந்திக்க வேண்டும். அந்த குருவிடம் நம்மை சரணாகதியாக ஒப்புவித்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட குருவை பெற்றவர் மாத்திரமே பயணிக்க முடியும். அதல்லாமல் பொய் வேடம் பூண்டு தன்னை குரு என்று தன்னைத்தானே அறிவித்துக் கொள்ளக்கூடியவரோடு பயணிக்க முடியாது. தக்க குரு இல்லாமல் ஞான வெற்றி சாத்தியமில்லை என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இங்கேதான் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய உபதேசங்கள் நமக்கு கைவிளக்காக மாறுகின்றன. குரு என்பவர் எப்போதும் நம்மோடே இருக்க முடியாது. ஆனால் நம் மனம் நம்மோடு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். எனவே மன ஒடுக்கத்தின் மூலமாக மனதை சத்குருவாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு யோக சாதன பயிற்சியாளனுக்கும் அவனவன் மனமே சத்குரு என்று அருளி செய்தார்கள். இந்த உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் புறத்திலே வெறும் அலங்காரத்தை மாத்திரம் பூண்டிருக்கக்கூடிய குருவை நம்பி எவரும் ஏமாந்து விட மாட்டோம். காரணம், உங்களிடத்திலே ஞானத்தை பற்றி சொல்லக்கூடிய அவர் இன்னமும் வெற்றி கண்டிருக்கவில்லை. ஒருவேளை அவர் வெற்றி கண்டிருந்தால் அவர் உங்களோடு பேசப்போவதில்லை, அவர் மௌனியாக மாறியிருப்பார். நான் உட்பட இந்த யோக சாதன பயிற்சிகளை பற்றி சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் தாங்கள் தெரிந்து கொண்ட கருத்துக்களை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுகிறோமே அல்லாது எல்லோரும் வெற்றி கண்டவர்கள் அல்லர். எனவே கண்ணால் பார்த்த பருவுடல் கொண்டு பயணிக்கக்கூடிய சாமானிய மனிதர்களை குரு என்று அழைக்கலாகாது. இதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஒருவர்தான் உலகிற்கு உரக்கச் சொல்லிக் கொடுத்தார். இதை புரிந்து கொள்ளாமல் போய்விட்டால் வித்துகை காட்டிக் கொடுத்தவரோடு சேர்ந்து பயணிப்பேன் என்று சொன்னால் அவரும் குருடு, நீயும் குருடு, நீங்கள் இருவரும் எப்படி சரியான பாதையில் பயணிப்பீர்கள் என்று திருமூலர் வினாவுகிறார்.